ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த தொண்டி அப்படின்ற திருவாடானைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இடைப்பட்டுள்ள திருவொற்றியூர் பாகம்பரியார் கோயில். இந்த மாதிரியான ஒரு சரும நோயும் சரி, மற்ற உடல் சார்ந்த ஒரு சில நோய் நொடி இதுக்கெல்லாம் வந்து பலன் கிடைக்கும்.
இப்போ இந்த கேன்சர், HIV, AIDS அந்த மாதிரி நோய்கள்லாம் இருக்கு. அதுக்கு வந்து மருந்துங்களே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ இந்த நோய்க்கு வந்து ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? இல்ல இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டா?
எல்லா நோய்களுக்கும் அன்னைக்கு சித்தர்களே பாடி வச்சு ஒரு தெய்வத்தை நம்ம அணுகும் போது எப்படின்னா, பக்தி பரவசத்துல இருக்கும்போது நம்மளை மீறி கண்ணுல இருந்து தண்ணியே வந்துடும். எப்பவுமே நம்மளோட ஆத்மார்த்தமா ஒரு தெய்வத்தையோ நம்மளோட அந்த பரவசங்கிறது ஆனந்த கண்ணீர் ஆட்டோமேட்டிக்கா வர அந்த நிலையில தெய்வத்தை அணுகுனானா அவனோட என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடுத்த கிழமை அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். அந்த அம்மாவை வணங்கிட்டு கோயிலுக்கு பின்னாடி பலிபீடம் மாதிரி ஒரு கல் இருக்கு. தன்னோட வேண்டுதலை வச்சுட்டு நடக்குமா நடக்காதா நீ சொல்லு அப்படின்னாக்கா, நீங்க வச்சிருக்க கை ஆட்டோமேட்டிக்கா நகரும்.
எந்த சர்ம நோயா இருந்தாலுமே அந்த கோவிலுக்கு போய் நம்ம வழிபட்டா சரியாகிடுமா?
நம்ம எந்த ஒரு காரியத்தையும் முனைப்போடு செஞ்சு பார்த்தா தானே காரியத்துக்கு நம்ம வைக்கிற கோரிக்கை இருக்கு இல்லையா, ஆத்மாத்மா இருக்கணும். பெண்கள் சார்ந்த என்ன பிரச்சனையா இருந்தாலும், பெண்கள் சார்ந்த நோய் நொடி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவகிட்ட கோரிக்கை வச்சாக்கா அடுத்த கணமே அதுக்கு உண்டான செய்தி செய்ப்பார்.
Kezhal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருப்பது மாந்திரிகர் வராகி சித்தர் அவர்கள். வணக்கம்
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகியனின் ஆசைப்படுகிறேன்.
சார். நீங்க நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இந்தந்த பரிகாரம் பண்ணலாம், இந்த பிரச்சனைகளுக்கு இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டா இந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ சமீபத்துல வந்து எல்லாருக்குமே வந்து தோல் நோய் வியாதிகள் வந்து வந்துட்டு இருக்கு. தோல் சம்மந்தப்பட்டமா நிறைய இன்ஃபெக்ஷனா இருக்கட்டும், சில சில இச்சஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. இப்போ நம்ம எடுத்துக்காட்டா பார்த்தோம்னா சமந்தா அவர்களுக்கு வந்து மயோசிஸ் அப்படின்ற ஒரு நோயால அவங்க பாதிக்கப்பட்டாங்க. அதுவும் அவங்களுக்கு ஒரு சர்ம நோய் தான். அந்த மாதிரி நோய்கள் வந்து தீரத்துக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? இல்லைன்னா இந்த கோவிலுக்கு போய் இந்த வழிபாடு செஞ்சா இந்த பரிகாரங்களால இது சரியாகும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இப்போ தோல் நோய், அந்த சரும நோய்கள் சம்மந்தப்பட்டு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. நடிகை சமந்தாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிறது சரும நோய் கிடையாது. அவங்களுக்கு சருமம் சார்ந்த மாந்திரிக பிரச்சனை தான். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம எதை தான் முத முத நம்ம தான் அதை புரிய வச்சோம். அவங்க போய் வெளியில் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, எதுக்கு எதை பார்த்தா ஒன்றும் சரியாகலை. அவங்ககிட்ட இல்லை பணம், இல்லாத பணம் கிடையாது, எங்கேயும் பார்த்து எதுவும் சரியாகலை. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, நேராக எங்கே வந்துட்டாங்கன்னா முருகன்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சாங்க. இப்போ அதுக்கப்புறம் அங்கே போய் என்ன பண்ணியிருப்பாங்க, முருகன் பழனி முருகன் கோயிலில் போனாங்கன்னா அங்கே நவபாஷாணம் சிலை இருக்குது. இப்போ அங்கே ஒரு தீர்த்தமோ ஒரு பாலாபிஷேகமோ ஏதோ ஒரு செஞ்சோம், அங்கே அந்த தீர்த்தம் வாங்கி பருகிறனால நம்ம உடம்புல என்ன நோய் நொடி இருந்தாலும் தீர்ந்து போகுங்கிறது ஐதீகம் நிறுவப்பட்டது. இப்போது சமந்தாவோட பிரச்சனை என்னன்னு பார்த்தாக்கா, சரும நோய்ங்கிறது பார்த்தாக்கா மாந்திரிகத்தால் அவருக்கு செய்யப்பட்டது. மாந்திரிகத்தால் எதுக்கு அவங்களுக்காக நீங்கள் நடிகை கொண்டு மாந்திரிகத்தால் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போனாக்கா, இவங்க அவங்களோட கல்யாண வாழ்க்கைக்கு முன்னாடி, கல்யாணக்கு வாழ்க்கைக்கு பின்னாடி அப்படிங்கிறத பார்த்தாக்க, கல்யாண வாழ்க்கைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த நோயோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
கல்யாண அந்த வாழ்க்கைக்கு அப்புறம், அதாவது கல்யாண வாழ்க்கைன்னா அந்த பிரிவுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இந்த சரும நோய் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் வருது. ரொம்ப முடங்கி போயிட்டாங்க. அவங்களால எதுவும் இது பண்ணணும்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு நல்லா பீக்காக மேலே வரக்கூடிய ஒரு டைம் இருந்தது. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா முடங்கி போயிட்டாங்க. முடங்கி போயிட்டாங்கன்னா அவங்க முடக்கப்பட்டாங்க, மாந்திரிகத்தால் வீழ்த்தப்பட்டாங்க. அதான் அந்த மாந்திரிகத்தால் ஒரு சில நோய்களோ இல்லை மற்றவங்கள முடக்கிறதோ இதெல்லாம் ஈஸியாக பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல தான் சம்பந்தா மாட்டிக்கிட்டாங்க. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு வழிபாடு. நம்ம அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு இன்ஸ்டாவில் நம்ம மெசேஜ் தகவல் தெரிவிச்சிருந்தோம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிக்கோங்க, இல்லை கழிப்பு பூஜை செஞ்சுக்கோங்க, செஞ்சீங்கன்னா உங்களோட அந்த ஆரோக்கியங்கிறது மேம்படும், உங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அது அவங்களுக்கு ரீச் ஆச்சா இல்லையானுங்கிறதுல. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க முருகன் கோயிலில் வந்து சொன்னாங்க. இப்போ அது சம்மந்தமாக பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. இப்போ அது மாதிரி இப்போ அவங்க இருக்காங்க, போய் பார்த்துட்டாங்க. இது மாதிரி நீங்கள் பலர் வந்து இந்த சரும நோயாலும் சரி மற்ற விஷயத்துலையும் சரி, இந்த ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மருகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். மருகு இருக்கும், அது என்னதான் வைத்தியம் பார்த்தாலும் போகவே போகாது. அப்போது இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இந்த மாதிரியான ஒரு சரும நோயும் சரி மற்ற உடல் சார்ந்த ஒரு சில நோய் நொடி இதுக்கெல்லாம் வந்து என்ன தீர்வு, எங்கே போனால் நமக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படின்னாக்கா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த தொண்டி அப்படின்ற அந்த திருவாடனை, திருஆடானைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இடைப்பட்டுள்ள திருவொற்றியூர் பாகம்பரியார் கோயில்னு ஒரு கோயில். இந்த திருவொற்றியூர் பாகம்பரியார் கோயில் ஆதி காலத்தில் தோன்றின கோயில். இந்த கோயிலுக்கு அதீத சக்தி இருக்கு. இப்போ இந்த கோயிலில் போய் ஒன்றும் பெரிய பரிகாரம்னா போய் நம்ம லட்ச ரூபாய்க்கு போய் நம்ம அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. ஒரு மிளகும் ஒரு பாக்கெட்டும், உப்பும் கல் உப்பு ஒரு பாக்கெட்டும் இதை வாங்கி நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எனக்கு இந்த சரும நோய் தீரணும், எல்லாம் எனக்கு இந்த நோய் தீரணும், எனக்கு இந்த பிரச்சனை தீரணும்னு அவளுக்கு வேண்டிட்டு உனக்கு வந்து நான் எங்கே இருந்தாலும் வந்து உனக்கு வந்து மிளகும் உப்பும் நான் உனக்கு வந்து காணிக்கை நான் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டி அவங்களுக்காண்டி இது பண்ணால் ஒரு 48 நாட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அவங்களோடது படிப்படி இது வந்து அனுபவ ரீதியாக யாராக இருந்தாலும் இன்றைக்கி அதை செஞ்சு பார்த்தாக்கா அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மருகு சம்மந்தப்பட்டவங்கலாம் நிறைய பேர் வந்து அங்கே வந்து அந்த உப்பும் மிளகும் பரிகாரமாக கொடுப்பாங்க. அவங்களுக்கு அந்த இது இருந்த இடமே தெரியாமல் போயிடும். இது அது அதீத சக்தி உள்ளது. திருவொற்றியூர் பாகம்பரியார் கோயில்னா அதீத சக்தி. இப்போ அது மட்டும் அங்கே இது விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த பாம்பு கடி, இந்த தீராத நோய் உள்ளவங்க, இந்த பாம்பால் கடிச்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் போய் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட்டு காண்டி போயிருப்பாங்க. இல்லை இவங்க பொழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து இறந்துருவாங்க, இல்லை விஷக்கடியால் எதால் கடிச்சது அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. இந்த மாதிரியான இருக்கிறவங்களெல்லாம் அங்கே கொண்டு வந்து அந்த கோயிலில் படுக்க வச்சுருப்பாங்க. அந்த கோயிலில் தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை வாங்கி அவங்க பருகுனாவே அவங்களோட பிரச்சனை தீர்ந்து அந்த நோய் நொடியிலேருந்து மீண்டு நல்லபடியாக குணமாகி அந்த இடத்த விட்டு கடந்து வருவாங்க. இதுதான் அந்த பாகம்பரியாளுக்கு அதீத சக்தி இருக்குது, அதீத வல்லமை இருக்குது. அங்கே போனவங்களோட பிரச்சனையை நீங்கி சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க எந்த நோய்க்காக போய் வேண்டி அவங்க அங்கே அதுக்குண்டான அந்த பரிகாரம் செய்கிறாங்களோ, இதெல்லாம் லட்சம் ரூபாயோ கோடி ரூபாயோ கொடுத்து செய்ய வேண்டிய காரியம் கிடையாது. ஒரு மிளகு பாக்கெட்லையும் ஒரு உப்புலையும் இந்த விஷயம், கல் உப்புலையும் இந்த விஷயம் முடிஞ்சிடும். எவ்வளோதான் அவளுக்கான பரிகார அந்த விஷயமே. ஒரு அதீத அந்த விஷயத்தில் நமக்கான என்ன நோய் என்ன நொடியாக இருந்தாலும் ஈஸியாக தீர்த்துக்கலாம்.
இந்த கல்லுப்பு அதே மாதிரி மிளகு சொல்லியிருந்தீங்க. அது வந்து நம்ம வீட்டுல எங்க வைக்கிறது? மொட்டை மாடியில வைக்கணுமா இல்ல நம்ம சாமி கும்பிடுற இடத்துல வச்சுக்கலாம்?
இல்லை இல்லை, கல் உப்பு மிளகெல்லாம் நீங்கள் வீட்டில் வைக்க வேண்டாம். ஒன்றும் இல்லை, பாகம்பரியால் அவளை திருவொற்றியூர் பாகம்பரியால் வேண்டிட்டு, அம்மா எனக்கு இந்த மாதிரியான மருகு பிரச்சனை இருக்குது, இல்லை இந்த மாதிரியான சரும நோய் பிரச்சனை இருக்குது, நான் உன் இடத்துக்கு வர முடியலை, இல்லை நான் இந்த நேரத்தில் நான் வரேன், எனக்கு இந்த நோய் நொடி முடிஞ்சும் தமிழ்நாட்டில் இருக்கவங்க நேரடியாக கூட போயிட்டு வரலாம். போயிட்டு வர்றதுனால ஒரு தப்பு இல்லை. முடியாதவங்க வெளி மாநிலத்துலேயோ வெளிநாட்டிலையோ இருக்கிறவங்க இந்த மாதிரி நான் வரும்போது தமிழ்நாட்டுக்கு வரும்போது உன்னோட சன்னிதானத்துக்கு நான் வந்து தரிசிக்கிறேன், உனக்கு உண்டான அந்த பரிகாரத்துக்கு உண்டான நான் உப்பும் மிளகும் வாங்கி உனக்கு நான் படையில நான் வைக்கிறேன், எனக்கு இந்த நோயை தீர்த்து கொடுன்னு தான் நம்ம வேண்டிக்கிறோம். நம்ம இங்கே வாங்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது நம்ம அந்த நம்ம காரியம் சரியானதுக்கப்புறம் நம்ம எதுக்காக வேண்டுறோமோ அந்த ஒரு நிகழ்வு நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து நம்ம அதை கண்டிப்பாக பண்ணிட்டு வர்றதுனால ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும்.
இப்போ இந்த கேன்சர், HIV, AIDS அந்த மாதிரி நோய்கள்லாம் இருக்கு. அதுக்கு வந்து மருந்துங்களே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ இந்த நோய்க்கு வந்து ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? இல்ல இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டா சரியாகும் அப்படின்னு மாதிரி இருக்கு?
இல்லை, கேன்சர், HIV இந்த மாதிரியான எல்லா நோய்களுக்கும் அன்றைக்கி சித்தர்களே பாடி வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்குண்டான வைத்தியமும் சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு இந்த சித்தர்களோட வைத்தியத்தை தொட்டாவே எந்த நோய் நொடி இல்லாமலே மக்கள் வாழலாம். சித்தர்களோட அகத்தியரும் சரி, அனைத்து சித்தர்மார்களும் சரி, இங்கே வந்து மூலிகைகள்லாம் அளப்பரிய மருத்துவத்தை முதல்ல கொண்டு வந்தது யாரு? சித்தர் பெருமக்கள் தான். இன்னைக்கு வந்து இந்த இங்கிலீஷ் மெடிசன் வந்து அதை வந்து டாமினேட் பண்ணி இன்னைக்கு அவங்கள வளர விடாமல் இருக்காங்க. இப்போ இந்த கொரோனா வந்தது, இப்போ அது சார்ந்து இப்போ நிறைய பிரச்சனைகள்லாம் ஓடிட்டுருக்கு. ஆனால் அந்த கொரோனாவை இங்கே முனைப்போட தீர்த்தது யார் பார்த்தீங்கன்னா, நம்ம சித்த வைத்தியத்தோட அந்த பாரம்பரிய வைத்தியம் தானே இங்கே பல பேருக்கு வந்து தீர்த்து இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கையில மாற்றத்துக்கு இறப்பை கம்மி பண்ணதே அந்த ஒரு விஷயம் தானே. இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு இங்கே நான் இருக்கு, மருந்து இல்லாமல் இல்லை. இப்போ நான் தான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கு. இந்த பாகம்பரிய திருவொற்றியூர் பாகம்பரியம் அந்த அன்னையை போய் அவகிட்ட வேண்டுதல் வச்சு நான் அங்கே ஒரு நாள் தங்கி இருந்து அந்த குளத்துல நீராடிட்டு அடுத்த நாள் இந்த அம்மாவை தரிசிச்சுட்டு அங்கே கொடுக்குற தீர்த்தத்தை வாங்கி பருகிட்டு வாங்க, ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஆனால் இது ஒரு நம்ம ஒரு இது மட்டும் தீர்வுன்னு நம்ம சொல்லலாம். இதை ஒரு வந்து அதுக்காக சிலர் பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்துக்குவாங்கன்னா, விதண்டாவாதத்துக்குன்னு இங்கே பிரச்சனை பண்ணுறதுக்குள்ள ஒரு குரூப் இருக்குது. அப்போ அவங்க என்னமோ அங்கே போனால் தீர்த்தம் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அங்கே இத்தனைக்கும் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க, அதான் ஒரு என்ன விஷக்கடியால் பாதிக்கப்பட்ட என்ன இதுன்னு தெரியாது, விஷக்கடியால் பாதிக்கப்பட்டவங்களும் சரி, பாம்பு கடிச்சும் சரி, நாகப்பாம்பே கடிச்சாலும் சரி, அந்த கோயிலை கொண்டு வந்து கொடுத்து அந்த தீர்த்தம் வாங்கி கொடுத்து அந்த தீர்த்தத்தை பருகி தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை வெளி உலகத்துக்கு இப்போ அந்த சுற்று வட்டார மக்களுக்கு தெரியும், வெளி உலகத்துக்கு தெரியல. இன்னைக்கு நம்ம தெரியப்படுத்துகிறோம்.
எந்த சர்ம நோயா இருந்தாலுமே அந்த கோவிலுக்கு போய் நம்ம வழிபட்டா சரியாகிடுமா சார்?
நம்ம எந்த ஒரு காரியத்தையும் முனைப்போடு செஞ்சு பார்த்தா தானே. எந்த ஒரு காரியத்துக்கு நம்ம வைக்கிற கோரிக்கை இருக்கு இல்லையா, ஆத்மாத்மா இருக்கணும். அதான் சொல்றேன், நீ எந்த நாட்டில் வேணாலும் இரு, அம்மா உன் பாதம் சரணாகதி ஆகிற, நீ எனக்கு பார்த்துக்க, உன் பிள்ளை நான், எனக்காக இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு தீர்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அது இந்த வலி உள்ளவனுக்கு தான் வந்து அந்த, அதாவது ஒரு தெய்வத்தை நம்ம அணுகும் போது எப்படின்னா, ஒரு நம்ம பக்தி பரவசத்தில் இருக்கும்போது நம்மளை மீறி கண்ணுல இருந்து தண்ணியே வந்துடும். இப்போ நம்ம போனால், இப்போ எனக்கு இந்த காரியத்தை பண்ணி கொடு, நம்ம போகிற போக்கில் இன்னைக்கு நூடுல்ஸ் மாதிரி ஆகிப்போச்சு. போனால் சாமியை வந்து எப்படி இப்படின்னு கும்பிட்டு போனாக்கா நமக்கு எல்லாம் நடந்துடுங்கிறாங்க. எப்போவுமே நம்மளோட ஆத்மார்த்தமாக ஒரு தெய்வத்தையோ மற்ற நம்ம தெய்வத்தை நோக்கி நம்ம போகும்போது, சித்த பெருமக்களை நோக்கி நம்ம போகும்போது நம்மளோட அந்த பரவசங்கிறது ஆனந்த கண்ணீர் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். அந்த நிலையில ஒருத்தன் ஒரு தெய்வத்தை அணுகுனானா அவனோட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அடுத்த கடமை அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும்.
சார், திருவொற்றியூர் பாகம்பரியா கோவில் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. சர்ம நோய் இருக்கவங்க வந்து இந்த கோவிலுக்கு போனா கண்டிப்பா சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கோவில்ல வேற என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கு சார்?
திருவொற்றியூர் பாகம்பரியார் கோயிங்கிறது ஆதி காலம் தோன்ற அங்கே இருக்கிற பாகம்பரியா அந்த ஊர் அந்த எல்லைக்கு வந்து அவ தான் காவல் தெய்வம். இப்போது அந்த சரும நோயும் சரி, விஷக்கடியும் சரி, இந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் நம்ம அங்கே அதுக்குண்டான தீர்த்தம் அந்த கோயிலில் போய் நம்ம தங்குறதுனால அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். இது வாழையடி வாழையாக நம்ம செஞ்சுட்ருக்காங்க. அதுதான் நிதர்சனமாக உண்மை. இங்கே சயின்ஸே அந்த இடத்துல தோற்று போயிடும். நீங்கள் அந்த விஞ்ஞானம் விஞ்ஞானங்கிறாங்களே, அந்த விஞ்ஞானம்லாம் அங்கே போனாக்கா அங்கே தோற்று போயிடும். விஞ்ஞானத்தை மீறி அங்கே மெய்ஞானம் அங்கே இருக்குது. இப்போது அந்த கோயிலில் இன்னும் வேறு என்ன சிறப்பு இருக்குன்னா, இப்போது ஒரு சிலருக்கு என்னோட அந்த காரியம் நடக்குமா, இது இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் இங்கே நிறைய இது பண்ணி பார்ப்பாங்க. எனக்கு இந்த ஒரு காரியம் நடக்குமா, இல்லை இந்த காரியத்தை நான் செய்யலாமா, இல்லை நான் வெளிநாடு போகலாமா, இல்லை இந்த கல்யாணம் பண்ணலாமா, இல்லை நான் வீடு கட்டலாமா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா. தன்னோட காரியம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா. இவங்க வந்து என்னன்னா அந்த அம்மாவை வணங்கிட்டு அங்கே அவங்க அந்த கோயிலுக்கு பின்னாடியே அந்த கோயிலை ஒட்டின மாதிரியே இந்த பலிபீடம் மாதிரி ஒரு கல் இருக்கும். இப்போ தன்னோட வேண்டுதலை வச்சுட்டு, அம்மா எனக்கு இந்த காரியம் நடக்கும்னா நடக்குமா நடக்காதா நீ சொல்லு அப்படின்னாக்கா, அந்த அந்த கையை வச்சு ஒரு 2 நிமிஷமாக தான் இங்கே அந்த அதை வேணுனாக்கா, அந்த கை நீங்கள் வச்சிருக்க கை நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்களோ உங்கள் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும்னா உங்கள் கை ஆட்டோமேட்டிக்காக நகர்ந்து போயிடும். நீங்கள் வச்ச இடத்தோட நகர்ந்து போயிடும். இதெல்லாம் வந்து சயின்ஸும் சரி, எந்த ஒரு விஞ்ஞானத்தாலையும் மெய்ப்பிக்கப்பட முடியாத ஒரு விஷயம். அவ்வளோ அவ்வளோ பெரிய சக்தி அந்த கோயிலுக்கு இருக்குது. நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நான் செய்யணும், இப்போது சில பேர் சொல்கிறாங்க என்னால் போய் அங்கே பார்க்க முடியல, இவங்களை நான் நம்பினேன், எனக்கு நடக்கலை, அது நடக்கலை, இது நடக்கலைன்னு ஏகப்பட்ட இந்த புலம்புறாங்க இல்லையா? எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நேராக அங்கே போங்க. அந்த அம்மாவை கும்பிட்டுட்டு பின்னாடி அந்த ஒரு அந்த பள்ளிப்பீடம் மாதிரி அந்த ஒரு கல் இருக்குது. அந்த கல்லில் வச்சுட்டு அவ்வளோ ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு எனக்கு இந்த காரியம் நடக்கும்னா நடக்குமா நடக்காதான்னு நான் இங்கே வேண்டிட்டு உட்காந்தாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வச்ச கைங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நகர்ந்து போயிடும். நம்ம நினைத்த காரியம் நடக்கும் அப்படின்னு நடக்கும். அதுக்காண்டி எல்லா காரியத்துக்கும் கண்ட இதுக்கெல்லாம் போய் இது பண்ணக்கூடாது. எது வாழ்க்கையில் நமக்கு எது முக்கியமான ஒரு விஷயமோ அந்த விஷயத்துக்காண்டி அங்கே போகலாம். அது அந்த கை நகர்ந்துருச்சு, நம்ம வச்ச கை அந்த இடத்த விட்டு நகர்ந்து இருக்குது அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக தெரியுங்களா, 100% அந்த காரியம் கண்டிப்பாக கைகூடி நடக்கும். இப்போ அந்த திருவொற்றியூர், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அந்த தொண்டி அருகில் திருவொற்றியூர் பாகம்பிரியாள் கோயிலில் அந்த அம்மாவை வந்து அவங்க பார்த்தீங்கன்னா அந்த அந்த கோயிலில் அவங்க இன்னும் அவங்களுக்கு என்ன சிறப்பு, அந்த இடத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, அகத்தியர் வந்து இந்த பொதிகை மலைக்கு செல்லும் போது அங்கே வந்து அங்கே இருக்க விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு அந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு தான் அவர் பொதிகை மலைக்கு செல்றார். அகத்தியர் வந்த ஒரு இடமும் கூட. அது போக அங்கே இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாகம்பரியாருக்கு இன்னும் என்னென்னா அங்கே வந்து இந்த நெல் விதைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் வந்து இந்த பயிர் சாகுபடி உள்ள இடம் தான் அந்த மாவட்டம்னா ராமநாதபுரம் மாவட்டம். இப்போ அவங்க என்னென்னா நெல் விளை அதாவது விதைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அங்கே கொண்டு வந்து வச்சுட்டு அம்மாட்ட அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க காணிக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே நெல்லே போய் விதைப்பாங்க. விதைச்சு முடித்து அந்த அறுவடையில் ஒரு பகுதியை கொண்டு வந்து அந்த அம்மாவுக்கு வருஷம் வருஷம் அவங்க கொடுக்கறது அந்த ஐதீகம். காணிக்கையாக செலுத்துவாங்க இல்லையா, நம்ம மிதமிஞ்சி நம்ம இது வரும்போது நமக்கு காணிக்கை செலுத்துகிற அந்த ஒரு வழக்கம்லாம் இருக்குது அந்த கோயிலுக்கு. அது போக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துக்கு என்ன இன்னொரு சிறப்பு என்னென்னா அங்கே வாசுகி தீர்த்தன்ட்டு ஒரு குளம் இருக்குது. இப்போ அந்த குளத்துல தான் வந்து இப்போ யாராவது இந்த பிரச்சனைக்கு வருவாங்க, அந்த நோய் நொடி உள்ளவங்க, நோயினால் பாதிக்கப்பட்டவங்க, அந்த விஷக்கடியால் பாதிக்கப்பட்டவங்க அந்த குளத்தில் வந்து ஒரு மூழ்கி எழுந்திரிச்சு இங்கே வந்து அந்த அம்மாவை அம்பாவை வந்து அவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைக்கு சரும நோய்களுக்கெல்லாம் தீர்வு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஒரு தாய். அவளை வந்து வணங்கிட்டு அவங்களுக்கு அபிஷேகம் பண்ண அந்த தீர்த்தத்தை கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை வாங்கி பருகிட்டு அங்கே தங்கி இருந்துட்டு போனாக்கா நோய் நொடியெல்லாம் தீர்ந்து போகுங்கிறது ஐதீகம். இது இன்னைக்கு வரைக்கும் அது வாழையடி வாழையாக அதை செஞ்சிட்ருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு, பெண்கள் சார்ந்த பல பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கிட்ட வேண்டுதல் வச்சாக்கா சொன்னால் சொன்ன மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எனக்கு இந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னாக்கா, பெண்கள் சார்ந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும், பெண்கள் சார்ந்த நோய் நொடி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவகிட்ட கோரிக்கை வச்சாக்கா அடுத்த கணமே அதுக்கு உண்டான செவி சாய்ப்பார்.
இவ்வளோ நேரம் வந்து தோல் நோய் வியாதிகள் வந்து சரியாகணும் அப்படின்னா திருவொற்றியூர் பாகம்பிரியா கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் வந்து சரியாகும் அப்படின்றத பற்றி நிறைய விவரங்களை வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.